மக்களே, திமுக ஆட்சி என்றாலே எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். வானதி சீனிவாசன் விளாசல். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். தமிழகத்தில் தற்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் பெருகி வருகிறது. இதை பற்றி கேட்டால் அமைச்சர்கள் அலட்சியமாக பதிலளிக்கிறார்கள் என கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தேசிய மகளிர் அணி தலைவியும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் எம்எல்ஏ குற்றம் சாட்டினார். அதே சமயம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என உறுதிமொழி அளித்துள்ளார். கோவை அண்ணா பூங்காவில் பொது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக உடற்பயிற்சி கூடம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இன்று கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் உடற்பயிற்சி கூடத்தை திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து இன்று கோவையில் வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: கோவையில் நகர்ப்புற பகுதியில் சிறிது சிறிதாக பூங்காக்கள் இழந்து கொண்டு வருகிறது. கோவை மாநகராட்சியில் உள் பகுதியில் உள்ள பூங்காக்கள் பராமரிப்பு மிக மோசமாக உள்ளது. பேரளவில் செம்மொழி பூங்கா. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினரின் மேம்பாட்டு நிதியில் கட்டடங்கள், விளையாட்டு மைதானங்கள் அமைத்து கொடுத்தாலும் மாநகராட்சி நிர்வாகத்தினர் பராமரிப்பது இல்லை. இது தொடர்பாக கோவை ஆணையாளரை நேரில் சந்தித்து பேச உள்ளேன். கோவை மத்திய சிறையை மாற்றிவிட்டு அதை மிகப்பெரிய செம்மொழி பூங்காவாக அமைப்பது தமிழக அரசாங்கத்தின் திட்டமாக உள்ளது. அதே சமயம் கோவை மத்திய சிறைக்கு மாற்று இடம் பார்க்கவில்லை. எப்போது மத்திய சிறையை மாற்றி முழுமையான செம்மொழி பூங்கா வரும் தெரியவில்லை. தற்போது பெயரளவில் அடிக்கல் நாட்டப்பட்டு கொஞ்ச இடத்தில் மட்டும் வேலை நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சி என்பது எப்போதுமே ரவுடிகளின் ஆட்சிதான். தமிழகத்தில் தற்போது கூலிக்கு கொலை செய்யக்கூடிய கும்பல்கள் பெருகி வருகின்றனர். தமிழக அரசு இதை கட்டுப்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. இதை பற்றி கேட்டால் அமைச்சர்கள் அலட்சியமாக பதிலளிக்கிறார்கள். முறையான அனுமதி பெறாமல் அரசியல் தலைவர்களை கையில் வைத்துக் கொண்டு ரிசார்ட் கட்டி முழுவதுமாக இயற்கையின் நலனை புறக்கணிக்கும் போக்கு தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. பசுமை தீர்ப்பாயம், உயர் நீதிமன்றங்கள் ஆகியவற்றின் தீர்ப்புகளின் மூலமாகத்தான் காடுகளும் மலைகளும் காப்பாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் என்பது வயநாடு போன்று மிகவும் பழமையான மலைத்தொடர். மேலும் விதிமுறைகள் சரியாக பின்பற்றுகிறதா என்பதை அரசு கண்காணிக்க வேண்டும். முதல்வரும் நிர்வாகத்தில் இருப்பவர்களும் போதை எதிர்ப்புக்கான உறுதிமொழியை எடுத்தால் மட்டும் போதாது, உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசாங்கம் எங்களிடம் இருக்கிறது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்படும் என தெரிவித்தார். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. Thank you.